வேலை செய்கிற இடத்துல பிறரை தொடுவதே தவறு. நீ தொழில் செய்கிற இடத்துல பிறரை தொடுவதே தவறு. அப்போனா உன்னால் வேலையை சரியாக செய்ய முடியாது. பிறரை தொட்டு பேசக்கூடாது. இப்போ மருத்துவர்கள் தொடுறாங்க. அது அந்த மருத்துவம் செய்வதற்கு தொட்டு தான் ஆகணும். அதனால் தொடுறாங்க. அதுவும் க்ளவுஸ் போட்டு தொடுவாங்க, இல்லை வெறுங்கையாக கூட தொடுவாங்க. அது நோக்கம் வேறு. மற்றபடி ஒரு தொழிலில் பார்த்தீங்கன்னா பிறரை தொடுவதற்கு நிறைய வாய்ப்புகளே அங்கே கிடையாது. தொடக்கூடாது. அங்கே உறவுகளுக்கே இடம் இல்லை. தொடுவதே ஒரு மதிப்பு மிகுந்த ஒரு செயல். ஒரு உறவு நோக்கத்தில் அன்போட பாசத்தோடு தான் ஒருத்தர் நம்மளை தொடணும். ஒருத்தர் நம்மளை தொடுறாருன்னா நம்ம அவரை அன்பாக தொடுறாரா, பாசமாக தொடுறாரா, அல்லது செயற்கையாக தொடுறாரா, இயல்பாக இருக்கா இல்லையாங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். தொழில் செய்கிற இடத்துல தொடுறதுக்கு அங்கே வாய்ப்பே கிடையாது. ஒரு இப்போ சினிமாவில் தொடுறாங்கன்னா கலைகளை முதல்ல தொழிலாக செய்யக்கூடாது. கலைகள் என்பது மக்களிடம் இருக்கணும். தொழிலாக செய்வதற்கு தகுதி இல்லாத ஒரு செயல்பாடு தான் கலைகள். கலைகளை தொழிலாக செய்யவே கூடாது. அப்படியே செஞ்சால் கூட தொடாமல் தான் நடிக்கணும். கடந்த காலத்தில் அப்படி தான் நடித்தாங்க. நாடகம்னு வரும்போது தொடவே மாட்டாங்க. சினிமான்னு ஆரம்ப கட்ட சினிமாவில் தொடவே மாட்டாங்க. அந்த கண்ணியம் என்பது அதன் பிறகு காணாமல் போய்விட்டது. ஒருவேளை சினிமாவை தொழிலாக செஞ்சாலும் தொடக்கூடாது. தொழில் செய்கிற இடத்துல பிறரை தொட்டால் உங்களால் தொழிலே செய்ய முடியாது. வாடா மச்சான், இப்போ தான் வேலைக்கு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு தோளில் கை போடுறது, அந்த மாதிரி பிறரை தொடுறதுங்கிறது வந்து மிகவும் தவறான ஒரு செயல். அப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாக உங்களுக்கு தொழிலை செய்ய முடியாது. சோம்பேறித்தனம் ஏற்படும். அதனால் ஒரு தொழிலை ரொம்ப கட்டுப்பாட்டோடு இருக்கணும். பிறரை தொடக்கூடாது, வாடா போடான்னு பேசக்கூடாது, உரிமையில் பேசக்கூடாது, பிறரை அடிக்கக்கூடாது, காதலிக்கக்கூடாது. நட்பு என்பது அங்கே தேடவே கூடாது. தொழில் செய்கிறதுல நட்பை தேடக்கூடாது. நீ ரொம்ப நேர்மையாக இருக்கணும். அப்போ நீ தனித்து இருக்க வேண்டும். தனித்து இருந்தால்தான் நீ நேர்மையாக இருக்கணும். நீ வந்து பிறரோட உறவு பாராட்டினால் அவங்க செய்கிற தவறுகளுக்கெல்லாம் நீ உடந்தையாக இருக்கணும். அவங்க செய்கிற தவறுகளை நீ உன்னால் தட்டி கேட்காம இருக்க முடியும், தட்டி கேட்க மாட்ட. அதனால் உறவு நோக்கம் என்பது தொழில் செய்கிற இடத்தில் இருக்கவே கூடாது. அன்பு பாசத்திற்கு இப்போ ஒரு ஆசிரியர் வந்து வேலை பார்க்குறாரு, அவருடைய மகனும் அந்த பள்ளியில் படிக்கிறான்னா அந்த பையன் அப்பாவை வந்து எப்படி கூப்பிடுவான்? அந்த ஆசிரியரை அப்பான்னு கூப்பிடுவானா, இல்லது சார்னு கூப்பிடுவானா? சார்னு தான் கூப்பிடுவான். ஏன்னா அங்கே உறவுக்கு இடம் கிடையாது. அப்பா வீட்டுக்கு வந்தால் தான் உறவு. தொழில் செய்கிற இடத்துல உறவுக்கு இடமே கிடையாது. அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தொழில் செய்கிற இடத்துல நாம் செய்ய வேண்டிய வேலை எது, செய்யக்கூடாத வேலை எது. பிறரை தொடுவது கூடாது. ஒரு ஆசிரியர் கூட ஒரு மாணவரை தொடக்கூடாது.
அதுபோல் வாடா போடான்னு பேசக்கூடாது. ஒரு ஆசிரியர் கூட மாணவர்களை வாங்க போங்கன்னு தான் பேசணும். மாணவர்களும் ஆசிரியர்களை வாங்க போங்கன்னு, ஆசிரியர்களும் மாணவர்களை வாங்க போங்கன்னு பேசணும். அதுபோல் மாணவர்களும் ஒருவரை ஒருவர் வாங்க போங்கன்னு பேசணும். இவ்வளோ நேர்மையாக இருக்கணும். மாணவர்களும் ஒருவரை ஒருவர் தொடக்கூடாது. அப்போ அதற்கேற்றாற் போன்று இருக்கைகளை தனித்தனியாக அமைக்க வேண்டும். மாணவர்கள் ஒருவர் ஒருவர் தொடக்கூடாது என்றால் அப்போ தான் அவங்களால ஒழுங்காக படிக்க முடியும். அந்த சூழலை புரிஞ்சிக்க முடியும். இந்த சூழலுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. அந்த பள்ளி சூழலுக்குன்னா ஒரு தன்மை இருக்கிறது. அதற்கேற்றாற்போல் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அங்கே அன்பு பாசத்துக்கே இடம் கிடையாது, நட்புக்கே இடம் கிடையாது. போட்டி போடணும். எல்லாரையும் நீ வந்து ஒரு போட்டியாளராக நினச்சி போட்டி போடணும். போட்டி போட்டு படிக்கணும். அப்படின்னா அதற்கு தடையாக இருப்பது என்னவென்றால் பிறரை தொடுவது, பிறரை வாடா போடான்னு கூப்பிடுறது, வாடா நட்பை தேடுவது, காதலிப்பது. ஏன் காதலிக்கணும்னு என்ன வருது? பார்க்க ஆண்களையும் பெண்களையும் தனித்தனியாக ஒன்றா வைக்கிறீங்க, ஒன்றா வச்சு கல்வி கற்பிக்கிறீங்க, ஒன்றா வச்சு வேலை செய்ய வைக்கிறீங்க. அப்போ தான் அங்கே காதல் வருகிறது. ஆண்களும் பெண்களையும் தனித்தனியாக படிக்க வைக்கிறீங்க, தனித்தனி பள்ளிக்கூடம். அப்போ அங்கே காதலுக்கு வாய்ப்பே கிடையாது. இனி அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. காதலிக்கக்கூடாது காதலிக்கக்கூடாதுன்னு இனி ஏன் அறிவுரை சொல்கிற பள்ளிக்கூடத்தில், கல்லூரியில், வேலை செய்கிற இடத்துல? ஏன்னா ஒன்றா வச்சுருக்க, அதனால தான் அவங்க காதலிக்கணும்னு தோணுது, சைட் அடிக்கணும்னு தோணுது. அதனால் வந்து என்ன பண்ணணும்? தனித்தனியாக வேலை செய்ய வைத்து விட வேண்டும். தனித்தனியாக படிக்க வைக்க வேண்டும். தனி பள்ளிக்கூடம், ஆண்களுக்கு தனி பள்ளிக்கூடம், பெண்களுக்கு தனி பள்ளிக்கூடம். அப்போது வந்து ஆண்களும் பெண்களும் அங்கே காதலுக்கு வாய்ப்பே இல்லை இயல்பாகவே. நீங்கள் அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுபோல் ஆண்களும் ஆண்களும் ஒருவர் ஒருவர் தொடக்கூடாது. ஒரு வகுப்பறையில் 20 மாணவர்கள் தான் இருக்க வேண்டும். ஒரு 40 மாணவர் இருந்தால் ஒருத்தர் ஒருத்தர் தொடாமல் எப்படி இருக்க முடியும்? அப்போ தொடுவதற்கு இந்த கூட்டம் என்பது காரணமாக இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டு கிடக்குறாங்க வகுப்பறைகளில். இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னா, மாணவர்கள் தங்களுக்குள் சண்டை போட்டுக் கொள்கிறார்கள், அடித்துக் கொள்கிறார்கள், தோளில் கை போட்டுக்கிட்டு. இதெல்லாம் வந்து படிப்பதற்கு ஒருத்தரை பின்னோக்கி தான் போகும். ஏன்னா மாணவர்களின் கல்வி நலனுக்காக நம்ம ஆயிரக்கணக்கான கோடி பணம் செலவழிக்கிறோம். அந்த பணம் என்பது மாணவருடைய நலனுக்கு பயன் தர வேண்டும். அப்படிலாம் இல்லாமல் இன்றைக்கி நாம் செலவழிக்கிற பணம் என்பது வீணாக போகிறது. காரணம் என்னவென்றால் இது போன்ற விதிமுறைகளை நாம் வந்து மதிப்பதில்லை, தேடுவதில்லை, ஆராய்வதில்லை. ஆராய்ச்சி செய்யாமலே ஒரு கல்வி முறை. அப்போ என்ன பண்ணணும்? நல்லா படிக்கணும். நாம் செலவழிக்கிற பணம் அவங்களுக்கு நல்லா போய் சேரணும் அப்படின்னா மாணவர்கள் ஒருவர் ஒருவர் தொடக்கூடாது, வாங்க போங்கன்னு கூப்பிடணும். ஒரு வகுப்பறையில் 20 பேர் தான் இருக்கணும். தனித்தனி இருக்கைகள் கொடுக்கப்பட வேண்டும். அப்போ தான் அவங்க படிப்பாங்க. படிக்கணுங்கிற எண்ணம் வரும். ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது, வாங்க போங்கன்னு பேசணும். தேவையில்லாத பிரச்சனை அங்கே இருக்குது, அங்கே இருக்காது. ஆண்களுக்கு தனி பள்ளிக்கூடம், பெண்களுக்கு தனி பள்ளிக்கூடம், ஆண்களுக்கு தனி கல்லூரி, பெண்களுக்கு தனி கல்லூரி. அப்போ ஒரு ஆணும் பெண்ணும் ஒருவர் ஒருவர் எப்போது தெரிந்து கொள்வார்கள் என்றால், நீ பள்ளி சூழலுக்கு வெளியே நிறைய விளையாட்டு மைதானங்களை உருவாக்கு, பொழுதுபோக்கு பூங்காக்களை உருவாக்குங்கள், கலை பூங்காக்களை உருவாக்குங்கள், காதல் பூங்காக்களை உருவாக்குங்கள். காதலிப்பதை கட்டாயப்படுத்துங்கள். 18 வயசாச்சுன்னா நீ காதலிக்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துங்க. பதிவு செய்யுங்க, காதலை பதிவு செய்யுங்கள்.
இப்படி பள்ளி சூழலுக்கு வெளியே ஆணும் பெண்ணும் பேசி பழகுவதற்கான ஒரு சூழலை உருவாக்குங்கள். இன்றைக்கி கோ எஜுகேஷன் ஏன் அதை வந்து வேணுங்கிறாங்கன்னா, ஒரு ஆணும் பெண்ணும் ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ளாமலே படிக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் என்ன பண்ணுறாங்க, பள்ளிக்கூடத்தில் போய் அதை அந்த கோ எஜுகேஷன் ஆணும் பெண்ணும் பேசி பழகுவதற்கான வாய்ப்பை அந்த அனுபவத்தை எதிர்பார்க்கிறார்கள். பள்ளிக்கூடத்துக்கு எதுக்கு போகிற? படிக்கிறதுக்கு தான் போகிற. நாளைக்கு படித்து முடித்து வேலைக்கு போகிற. வேலைக்கு எதுக்கு போகிற? வேலையை மட்டும் செய்வதற்கு தான் போகிற. அங்கே போய் பழக போறியா? ஆணும் பெண்ணும் புரிஞ்சிக்க போறியா? தேவையில்லாத நோக்கம். அப்போ அதற்கு ஒரு வாய்ப்பு வேணுமே. இப்போ ஆணும் பெண்ணும் பேசி பழகுவதற்கு பள்ளிக்கு வெளியிலே, பள்ளி வளாகத்திற்கு வெளியிலே, கல்லூரி வளாகத்திற்கு வெளியில் வந்து குடியிருப்பு பகுதிகளில் காதல் பூங்கா, கலை பூங்கா இப்படி நிறைய வச்சுக்கணும். விளையாட்டு மைதானங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்? பள்ளிக்கூடத்துக்கு போனால் வீட்டுக்கு வந்தால் வீடு, இடையில வேறு எங்கே விளையாட்டு மைதானம் கிடையாது, கலை பூங்காக்கள் கிடையாது, நீச்சல் குளங்கள் கிடையாது, நடைபாதை சாலைகள் கிடையாது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஆணும் பெண்ணும் பழகி கொள்வதற்கு இங்கே வாய்ப்பே கிடையாது. அதனால தான் என்ன பண்ணுறோம், பள்ளிக்கூடத்தில் அந்த அனுபவத்தை தேடி கோ எஜுகேஷனை நம்ம நியாயப்படுத்துகிறோம். அதனால் கோ எஜுகேஷன் என்ன பண்ணோம் அப்படின்னா, மிகப்பெரிய தவறான ஒரு அணுகுமுறை. செலவழிக்கிற பணம் இருக்குல்ல, அரசாங்கம் இந்த குழந்தைகளுக்காக செலவழிக்கிற பணம், கல்விக்காக செலவழிக்கிற பணம் எல்லாமே பெரும்பாலும் வீணாக தான் போகிறதுக்கு இந்த கோ எஜுகேஷன் ஒரு காரணமாக இருக்கிறது. கொடுக்குற பணம் உண்மையிலே நமக்கு பலன் தரும் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு அப்பா என்ன பண்ணுவார்னா, தான் பிள்ளை ரொம்ப நல்லா படித்தா நம்பிக்கையாக செலவு பண்ணுவார். படிக்கலைன்னா செலவே பண்ண மாட்டார். செலவு பண்ணுறதுக்கு யோசிப்பார், எல்லாம் வீணாக தான் போக போகுது, நமக்கு திரும்பி ஒன்றும் வரப்போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல் தான் அந்த அரசாங்கமும் இந்த மாணவர்கள் நல்லா படித்தாங்கன்னா எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவாங்க. இன்றைக்கி ஏன் அரசாங்கம் வந்து தனியார் பள்ளிகளை கட்டுகிறது? அரசு பள்ளிகள் குறைவாகவும் தனியார் பள்ளிகளும் பெருகிட்டே போகிறதுக்கு என்ன காரணம்? அரசாங்கத்துக்கே நம்பிக்கை இல்லை. இந்த மாணவர்களுக்கு செலவழிப்பதால் நமக்கு என்ன பிரயோஜனம்? இவங்க உண்மையிலே படிக்கிறாங்களா இல்லையா? இந்த கல்வி அவர்கள் உண்மையிலே கல்வியில் அந்த கல்வி சிறப்பாக இல்லை என்பதால் தான் அந்த கல்வி செலவுகளை தவிர்க்கிறார்கள், தனியாரிடம் விட்டு விடுகிறார்கள். நீ அந்த பார்த்துக்கப்பா அப்படின்ட்டு. ஒருவேளை மாணவர்கள்லாம் நல்லா படிக்கிறாங்கன்னு வச்சுங்க, அரசாங்கம் நல்லா செலவு பண்ணும். ஏன்னா எல்லாமே திரும்ப வரப்போகுது அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் நல்லா செலவு பண்ணும். ஆனால் இப்போ நம்ம அரசாங்கம் மாணவர்களுக்கு செலவழிக்கிற பணம் கல்விக்காக செலவழிப்பதால் அந்த கல்வி வந்து இங்கே வந்து மாணவர்கள் ஒழுங்காக படிக்கிறது கிடையாது. அப்போ இவங்களுக்கு எதுக்காக செலவழிக்கிறது எல்லாமே வீணு தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொன்று, ஆங்கிலத்தில் படித்துவிட்டு வெளி மாநிலங்களுக்கு சென்று விடுகிறார்கள், வெளிநாடுகளுக்கு சென்று விடுகிறார்கள். இங்கே படிச்சுட்டு அவங்க வெளிநாட்டை முன்னேற்றக்காக போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இவனுக்காக எதுக்கு நம்ம எவ்வளோ செலவு பண்ணணும்? இவன் இப்போ வந்து அப்பா அம்மா செலவு பண்ணுறாங்க பையனுக்கு, அவன் சம்பாதிச்சு நம்மக்கிட்ட கொடுப்பான் அப்படின்னா அப்பா அம்மா நல்லா செலவு பண்ணுவாங்க. பக்கத்து வீட்டில் கொண்டு கொடுத்தா எப்படி செலவு பண்ணுவான் அந்த அப்பா அம்மா? அதுபோல் தான் இந்த அரசாங்கம் ஏன் கல்விக்காக செலவழிக்க மாட்டேன் என்கிறது, ஏன் தனியார் கல்வியை ஊக்குவிக்கிறது என்றால், இந்த கல்வி முறையால் பிள்ளைகள் ஒழுங்காக படிக்கவில்லை.
கல்வி என்பது இங்கு சிறப்பாக இல்லை. அதெல்லாம் செலவழிப்பது எல்லாமே வீண் தான். அதனால் துணிவு, அந்த செலவழிக்கிற துணிவு அரசாங்கத்துக்கே வர மாட்டேங்குது. கல்வி முறை மோசமாக இருப்பதற்கு காரணம் ஒன்று, தாய்மொழியில் கல்வி இல்லை, நம்பர் 1. ரெண்டாவது கோ எஜுகேஷன், ஆணும் பெண்ணும் சேர்ந்துருக்கு. இன்னொன்று தொடுவது, கல்வி நிலையங்களுக்குள்ள ஒரு மாணவர்கள் ஒருவர் தொடுவது, வாடா போடான்னு கூப்பிடுறது, வாங்க போங்கன்னு கூப்பிடணும், தொடக்கூடாது. ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் கல்வி கற்க வேண்டும். தாய்மொழியில் கல்வி கொடுக்க வேண்டும். இன்னொன்று மிக முக்கியமானது, படிப்பதற்கே சம்பளம் கொடுக்க வேண்டும். படிப்பதற்கு சம்பளம், ஏன்னா படிக்கிற பசங்களுக்கு படிக்கிறது தான் வேலை. அதனால் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அப்போ தான் அவங்க வந்து மரியாதையோடு வாழ்வார்கள். ஏன்னா மாணவர்களுக்கு மரியாதை தேவை. இன்றைக்கி நம்ம பிறரை, பெற்றோர்களை எதிர்பார்த்து நிற்கும்போது அவங்களுக்கு மரியாதை இல்லை. அவங்களுக்கு இந்த உலகமே புரியலை. செலவழிக்கணும். செலவழிக்கும் போது தான் ஒரு நம்ம கூட இருக்கிறவங்களுக்காக நம்ம கையில் இருக்கிற பணத்தை செலவழிக்கும் போது தான் பகிர்ந்து உண்ணணும். பணம் கொடுத்து ஒரு உணவை வாங்கி பகிர்ந்து உண்ண வேண்டும், செலவழிக்கணும். அப்போ தான் உறவுகளை பற்றி உண்மை தெரியும். ஒருத்தருடைய இயல்பு என்ன, ஒருத்தருடைய நோக்கம் என்ன, மனிதர்களை பற்றின அறிவு நமக்கு கிடைக்கும். அப்போ மாணவர்களுக்கு மனிதர்களை பற்றின அறிவே கிடையாது. காரணம் என்னென்றால் 5க்கு 10க்கும் பெற்றோர்களை எதிர்பார்க்கிறார்கள். அதனால் அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்கணும் மாணவர்களுக்கு. இப்படி இது போன்ற நடவடிக்கையின் மூலமாக மட்டும்தான் கல்வித்துறை சிறப்பாக செயல்படும். அரசாங்கம் துணிஞ்சு என்ன பண்ணுவாங்க, மாணவர்களுக்காக செலவழிப்பார்கள்.